Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். எபிசோட் வைஸ் ரொம்ப எமோஷ்னலாக போச்சு. இன்னைக்கு ஃபுல்லாகவே விஜய் காவேரியை காட்டாமையே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்படியே என்ன சொல்கிறது, சென்டிமெண்ட்டு அது இதுன்னு சொல்லி விஜய் காவேரி போலீஸ் ஸ்டேஷன் போனாங்க. அங்கே சீக்வன்ஸ் காமிச்சிருக்கலாம், ஆனால் அந்த சீக்வன்ஸ் காட்டவே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இங்கேயே கவர் பண்ணிட்டாங்க. இப்போ தாத்தா பாட்டி அம்மா தங்கச்சிங்க அப்படின்ற மாதிரி சுற்றி சுற்றி அம்மா வந்து அவங்க அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவசரத்தில் அவரோட ஃபோட்டோ வேறு உடச்சிட்டேன், இருந்திருந்தால் அவர்கிட்ட மன்னிப்பாவது கேட்டிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக அவர் கூட இருந்த தருணங்கள்லாம் நினச்சி பார்த்து அழகிறது அப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சாப்பிடுமா, எதுவுமே குடிக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லி டீ கொடுக்குறாங்க. யமுனாவும் நிவீனும் நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தாத்தா பாட்டி சித்தப்பா சித்தி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே காவேரி ஃபேமிலியால் இந்த பிரச்சனை மறுபடியும் இதோட விட மாட்டான் பசுபதி, என்னவோ அவன் மைண்டில் பூந்து பார்த்த மாதிரியே சித்தப்பா சொல்லிட்டு இருக்காரு. அப்போது பேசி வச்சுட்டு தான் நடக்குதா அப்படின்ற ஒரு டவுட்டு. ஆனால் சந்தேகப்படுற மாதிரியும் இல்லை. அங்கே அவ்வளோ பெரிய ஷாக் கொடுத்த மாதிரியும் தெரியல இங்கே சித்தப்பாவை பார்க்கும்போது, அந்த உண்மை தெரிஞ்சப்ப. இதோட விடமாட்டான், விஜய்க்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி பாட்டியை ரொம்பவே குழப்பி விட்டுட்டாங்க. இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் அடியாளுங்க உள்ளே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ண முடிஞ்சு வீட்டில் கலவரம் பண்ண முடியுமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி ஒரு துப்பு துலக்கி கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணவும் பசுபதி தான் அனுப்புனது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் இங்கே கங்கா கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்திருக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத மறந்து போய் கங்கா எமோஷ்னலாக அவங்கள வேற தள்ளி விடுறாங்க. தாத்தா பாட்டியை அட்டாக் பண்ணுறாங்க. ரொம்ப பயமாக இருக்குது. இன்னொரு பக்கம் கங்கா வயிறு வலிக்குதுமா அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, கங்காக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு பக்கம் பதட்டமும் இருக்குது. விஜய் நாளைக்கு அதாவது மண்டே எபிசோடில் ஸ்டார்டிங்லேயே வந்துருவாருன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் செம்ம மாத்து இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.